வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மியான்மர் நாட்டில் அடுத்தடுத்து 2 முறை பயங்கர நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 7.7 பதிவான நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. நிலநடுக்கத்தால் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் 30 மாடி கட்டிடம் சரிந்து விழுந்ததால் அலறியடித்து ஓடிய மக்கள். கட்டுமான பணியில் இருந்த தொழிலாளர்கள் 40க்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாக தகவல். கடும் நிலநடுக்கத்தால் பேரழிவை சந்தித்துள்ள மியான்மரில் அவசர நிலை பிரகடனம். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலும் அவசர நிலை அறிவிப்பு. தாய்லாந்து நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ள உதவி எண்களை அறிவித்த இந்திய தூதரகம். இந்தியர்கள் பாதிக்கப்பட்டதாக இதுவரை எந்த தகவலும் இல்லை என அறிவிப்பு. மு.க. ஸ்டாலினை மன்னராட்சி முதல்வர் என விமர்சித்த தவெக தலைவர் விஜய், திமுக அரசை பாசிச ஆட்சி என விமர்சித்தும் பேச்சு.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே.
ஏன்ஜி தமிழர்கள் என்றால் அலர்ஜி என பிரதமர் மோடிக்கு விஜய் கேள்வி. தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டியது என்றும் எச்சரிக்கை.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார். தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க.
சட்டமன்ற தேர்தலில் டிவிகே மற்றும் டிஎம்கே இடையேதான் போட்டி. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய விஜய் உறுதி.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
எப்போதும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையேதான் போட்டி என விஜய்க்கு ஜெயக்குமார் பதிலடி. தொண்டர்களை உற்சாகப்படுத்த விஜய் பேசியிருக்கலாம் என்றும் விளக்கம். விஜயின் எந்த கூட்டத்திற்கும் எந்த தடையும் விதிக்கவில்லை. விஜயின் குற்றச்சாட்டுக்கு திமுகவின் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் விளக்கம். தீர்மானங்கள் தொடர்பாக புள்ளி விவரங்களுடன் விவாதிக்க விஜய் தயாரா? மத்திய அரசு விமர்சித்த விஜய்க்கு பாஜகவின் கரு நாகராஜன் சவால். தமிழ்நாடு காவல்துறைக்கு இழுக்கு ஏற்படுத்த திட்டமிடுவதாக அதிமுக மீது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சி தலைவரும் அவர் கூட்டணி வைக்க துடிக்கும் கட்சியும் ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்ய வேண்டும் என வேண்டுகோள்.
அரசியல் செய்வதற்காக தமிழ்நாடு காவல்துறையும் அமைதியான மாநிலம் தமிழ்நாடு என இருக்கக்கூடிய பெயரையும் கெடுப்பதற்கு துணை போகாதீர்கள் என்று கேட்டு
உசிலம்பட்டி காவலர் கொலை குறித்து பேச அனுமதிக்கவில்லை என கூறி அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் இன்று ஒரு நாள் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க தடை. பேசும் விஷயம் குறித்து அரை மணி நேரத்திற்கு முன்பு தெரிவிக்கவில்லை என சபாநாயகர் பேச்சு. மக்கள் பிரச்சனை பற்றி பேசினால் அனுமதி மறுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திட்டமிட்டு வெளியேற்றியதாகவும் சபாநாயகர் அப்பாவு மீது குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே பிளாஸ்டிக் பொருட்களை மறுசுழற்சி செய்ய தரம் பிரிக்கும் குடோனில் பயங்கர தீ. விண்ணை முட்டும் அளவுக்கு எழுந்த கரும் புகை. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் அழுகிய நிலையில் இருந்த 1100 கிலோ தர்பூசணி பழங்கள் பறிமுதல். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. கோவை சித்தாப்புதூரில் திடீரென தீப்பற்றி எரிந்த ஆம்னி கார். உடனடியாக காரை நிறுத்தி கீழே இறங்கியதால் தப்பிய ஓட்டுநர். தெலங்கானா மாநிலம் பெத்தப்பள்ளி மாவட்டத்தில் மகளை காதலித்த இளைஞரை கொலை செய்த தந்தை. கார் விபத்தில் சிக்கி உயிர் தப்பிய சிறிது நேரத்தில் கொலை செய்யப்பட்ட கொடூரம். இன்று இரவு நடைபெறும் IPL போட்டியில் CSK RCB அணிகள் மோதல். சேப்பாக்கம் மைதானத்தில் RCBக்கு எதிராக 17 ஆண்டுகளாக நீடிக்கும் வெற்றி பயணத்தை CSK தொடருமா என எதிர்பார்ப்பு.
தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக டெல்லியில் மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் உடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இத்தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாடு மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவது மற்றும் இலங்கை கடற்படையால் அவர்கள் கைது செய்யப்பட்டு உடைமைகள் பிடித்து வைக்கப்படுவது தொடர்பாக பல்வேறு ஆலோசனை கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் இணையமைச்சர்களை தற்பொழுது தமிழ்நாடு பிரதிநிதிகள் சந்தித்துள்ளார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் 15 மீனவர்கள் கொண்ட குழு என்பது தற்பொழுது டெல்லியில் உள்ள கிருஷி பவனில் இந்த சந்திப்பில் ஈடுபட்டு வருகிறது. மிக முக்கியமாக பிரதமர் அடுத்த மாதம் இலங்கை செல்ல உள்ள நிலையில் இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு உரிய தீர்வு காண வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தற்பொழுது இந்த ஆலோசனையில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக பல கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமாகின. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் இன்று காலையில் அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலில் மியான்மரின் மாண்ட்லே அருகே ரிக்டர் அளவுகோலில் 7.7 என்ற அளவில் நிலநடுக்கம் பதிவானது. பின்னர் 6.4 என்ற அளவில் மீண்டும் நில அதிர்வு ஏற்பட்டது. பூமிக்கு அடியில் சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் காரணமாக மாண்டலே விமான நிலையத்தில் கூடியிருந்த பயணிகள் அச்சத்தில் உறைந்தனர். பல இடங்களில் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறியடித்து அங்கும் இங்குமாக ஓடினர்.
นั่งกันก่อนไหมเดี๋ยวหาที่นั่งก่อน
Mandalay மட்டுமின்றி டவுன்கோ பகுதியிலும் நிலநடுக்கத்தின் பாதிப்பு அதிக அளவில் இருந்தது. பல இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. மியான்மரில் இடிபாடுகளில் சிக்கி இதுவரை 25க்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மீட்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ள நிலையில் மியான்மரில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
And this is what it looks like with a mall being evacuated. I was in my first like whole.
மியான்மரையொட்டியுள்ள தாய்லாந்து, மலேசியா மற்றும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களிலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் கட்டுமான பணிகள் நடந்து வந்த அடுக்குமாடி கட்டிடம் சீட்டுக்கட்டு போல சரிந்து விழுந்தது. 43 பேர் அந்த கட்டிடத்தில் சிக்கியுள்ளதாக தெரிகிறது.
ตึกถล่มมาแล้ว
இதனிடையே தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது.